நம்ம L I C பிரத்யேகமா பெண்களுக்குன்னு அறிமுகப்படுத்தின பீமா லக்ஷ்மி அப்படிங்கிற திட்டத்துடைய ஒரே ஒரு ஹைலைட்டை மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போறோங்க. இந்த திட்டத்துல யாரு பாலிசி எடுத்தாலும் இருபத்தி அஞ்சு வருஷம் அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டு டேம்ங்க. இருபத்தஞ்சு வருஷம் டேம் வச்சிருந்தா கூட பிரீமியம் கட்டுற அந்த கால அளவை குறைஞ்சது ஏழு வருஷம், அதிகபட்சம் பதினஞ்சு வருஷம் கட்டுனா போதும் அப்படின்னு வச்சுட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு அதிகபட்சம் பதினஞ்சு வருஷம் பிரீமியம் பேமெண்ட் ஆப்ஷன்ல ஒரு லேடிஸ் இந்த பாலிசியில ஜாயின் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த பத்து வருஷத்துக்கு அவங்க பிரீமியம் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரீமியம் பே பண்ண ஆரம்பிச்ச உடனே ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் பாலிசியுடைய மதிப்பிலிருந்து டைரக்டா அவங்களுடைய அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணிடுவாங்க. இந்த payment two, four, six, eight, ten, twelve, fourteen, sixteen, eighteen, twenty, twenty two, twenty four அப்படின்னு பன்னெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டா டைரக்டா L I C of இந்தியாவிலிருந்து அந்த ஃபீமேலோட அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிரும். இதை தாண்டி அந்த பிரீமியம் பே பண்ற பதினஞ்சு வருஷம் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு வருஷம் பிரீமியம் பே பண்ணும் போதும் அவங்க செலுத்துற பிரீமியம் தொகைக்கு செவன் பர்சன்டேஜ் கேரண்டி இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்றாங்க. எவ்ரி இயர் அதை அவங்களுடைய பாலிசி டாக்குமெண்ட்ல வர வைக்கிறாங்க. பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க பிரீமியம் ஸ்டாப் பண்ற அடுத்த பத்து வருஷத்துக்கும் அந்த பதினஞ்சு வருஷம் மொத்த பிரீமியத்துக்கும் சேர்த்து எவ்ரி இயர் செவன் பர்சன்டேஜ் கேரண்டியா இன்ட்ரெஸ்ட்டை கிரெடிட் பண்ணிடுறாங்க. ஸோ இருபத்தி அஞ்சா வருஷம் முடியும் பொழுது டோட்டலா அந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கும் ஏழு பர்சன்டேஜ் அமௌண்ட் என்னவோ அந்த தொகையையும் பாலிசியுடைய மொத்த சம் அஷ்யூர்ட் தொகையும் சேர்த்து மெச்சூரிட்டி அமௌண்டா கிரெடிட் பண்ணிடுறாங்க நண்பர்களே. அப்போ பதினஞ்சு வருஷம் பிரீமியம் பே பண்ணும்போது செவன் பர்சன்டேஜ் பிரீமியத்துல கிரெடிட் பண்றாங்க. பத்து வருஷம் வெயிட் பண்ணும்போது அந்த பதினஞ்சு வருஷம் மொத்த பிரீமியம் தொகைக்கும் ஒவ்வொரு வருஷம் ஏழு பர்சன்டேஜ் கிரெடிட் பண்றாங்க. அது இல்லாம பாலிசியினுடைய ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் சொல்லிட்டு பன்னெண்டு தவணைகள்ல அவங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்றாங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான திட்டம் பாத்தீங்களா? இந்த திட்டத்தை பத்தி இன்னும் முழுமையா தெரிஞ்சுக்க இன்னும் சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க எங்களுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.